அம்மா, என்ன நீங்க பாத்திரம் கழுவிட்டு இருக்கீங்க? அண்ணி எங்க?
அன்னிக்கு உடம்பு சரியில்லைம்மா, படுத்துக்கிட்டு இருக்கா.
அம்மா, என்னம்மா இப்படி இருக்கீங்க? நானும் இந்த மாதிரி தான் வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு என் மாமியார்ட்ட போய் சொல்லிட்டு ஜாலியா போய் உள்ள உட்காந்துருவேன். இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்கம்மா.
அடுத்த முறை நான் பாத்துக்கிறேன், இரு அவளை.
A few moments later.
Mummy, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன். சாம்பாரும் பொரியலும் எல்லாம் செஞ்சு வச்சுட்டேன். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க எடுத்து சாப்பிட்டுருங்க.
சரிம்மா.
அம்மா, என்னம்மா இவ்வளவு இடம் கொடுத்து வச்சிருக்கீங்க? சாப்பாடு உங்களே போட்டு சாப்பிட சொல்றாங்க, அவங்களால பரிமாற கூட முடியாதா? நீங்களே எப்படி பொழைக்க போறீங்களோ?
A few inches later.
Mummy, என்ன மம்மி நினைச்சிட்டு இருக்கீங்க? இன்னும் 4 மணி ஆச்சு, இன்னும் நீங்க பிபி மாத்திரை எடுக்காம இருக்கீங்க.
அண்ணி ஒரு நிமிஷம் இருங்க, நானும் காலையில இருந்து பாத்துட்டு இருக்கேன். இந்த வீட்டுக்கு நீங்க மருமகளா இவங்க மருமகளா இவ்வளவு அதிகாரம் பண்ணிட்டு இருக்கீங்க?
மா, ஒரு நிமிஷம் இருமா. நான் எந்த அதிகாரமும் பண்ணல, சரியா? அம்மாக்கு ஒரு பொண்ணு எப்படி இருப்பாளோ அப்படிதான் நான் அவங்க கிட்ட இருக்கிறேன். அதுவும் இல்லாம எனக்கு அவங்க சந்தோஷம் ரொம்ப முக்கியம். உனக்கும் உன் அம்மா சந்தோஷம் முக்கியம்னா நீ வந்து என்னையும் உங்க அம்மாவை சேர்த்து வைக்கணும். இந்த மாதிரி வேலை எல்லாம் பண்ணிட்டு இருக்க கூடாது. ஏன்னா வயசான காலத்துல உன் அம்மாவை பாத்துக்கிறது நான் தான். உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் உன் இஷ்டம்.